மாதர் சங்கத்தினரை விமர்சித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து மாதர் சங்கத்தினர் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராயபுரம் தங்கசாலை பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் பாகியம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சீமானை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
சீமானே சிறுமதியானே, அனுமதியோம் அனுமதியோம், பெண்கள் விரோத சிந்தனையை, ஈனச் செயலை அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம், கைது செய் கைது செய்.
இதேபோல் திருவள்ளூர் மாவட்ட மாதர் சங்கத்தினர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டவுன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பெண்கள் அமைப்புகள் தொடர்பாக அநாகரிகமாக பேசிய விலையில் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் நாகஜோதி வலியுறுத்தியுள்ளார். மாதர் சங்கத்தினரை விமர்சித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து மாதர் சங்கத்தினர் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராயபுரம் தங்கசாலை பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் பாகியம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சீமானை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
சீமானே சிறுமதியானே, அனுமதியோம் அனுமதியோம், பெண்கள் விரோத சிந்தனையை, ஈனச் செயலை அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம், கைது செய் கைது செய்.
இதேபோல் திருவள்ளூர் மாவட்ட மாதர் சங்கத்தினர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டவுன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பெண்கள் அமைப்புகள் தொடர்பாக அநாகரிகமாக பேசிய விலையில் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் நாகஜோதி வலியுறுத்தியுள்ளார்.